நாம் அன்றாடம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொருட்களில் இருக்கும் சில விஷயங்கள் ஏன், எதற்காக என்ற அடிப்படை நமக்கு தெரிந்திருக்காது. அதனுடைய உண்மையான பயன்பாடு நமக்கு தெரியாமலோ அல்லது சரியாக புரிந்து கொள்ளாமலோ இருந்திருப்போம். அப்படி நாம் அன்றாடம் பயன்படுத்தும் 10 பொருட்கள் குறித்த உண்மையான காரணங்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். பேனா மூடி. பேனா மூடியில் நுனியில் ஒரு ஓட்டை இருக்கும். அதன் மூலமாக அழுத்தம் உள்ளிழுக்கப்பட்டு பேனாவை எளிதாக திறக்கவும் மூடவும் பயன்படும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அதுதான் தவறு. உண்மையில் பேனா மூடியில் ஓட்டை எதற்காக இருக்கிறது என்றால், யாரேனும் அதனை தவறுதலாக விழுங்கிவிட்டால் காற்று சென்று வர வழி வேண்டும் என்பதற்காகத்தான். Little packet. இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்களுக்கு ஜீன்ஸ் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. ஜீன்ஸ் பயன்படுத்துபவர்களுக்கு இந்த பேக்கெட் எதற்கு என்ற சந்தேகம் எழாமல் இருந்திருக்காது. சாதாரண பேக்கெட் அருகிலேயே அதற்கு உள்ளேயே லிட்டில் பேக்கெட் ஒன்று இருக்கும். இது தொன்று தொட்டு முந்தைய ஆங்கிலேயர்களுக்கு வசதியாக தயாரிக்கப்பட்டது. வெஸ்டர்ன் கவுபாய்ஸ் மற்றும் தங்கச் சுரங்கங்களில் பணியாற்றுபவர்கள்தான் ஆரம்பத்தில் ஜீன்ஸ் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்போது தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில ரகசிய பொருட்களை பத்திரமாக வைக்க இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. Black hole. இன்றைக்கு பெரும்பாலானோர் ஸ்மார்ட் போன் தான் பயன்படுத்துகிறார்கள். இந்த செல்ஃபி யுகத்தில் எல்லாருமே விதவிதமான கேமரா போன் வாங்கி பயன்படுத்துகிறோம். என்றாவது இந்த கருப்பு ஹோல் பற்றி கவனித்திருப்போமா? கேமராவுக்கும் ஃபிளாஷ் லைட்டுக்கும் நடுவில் இது அமைந்திருக்கும். எல்லா விதமான கேமரா போன்களிலும் இந்த ஹோல் இருக்கும். அந்த பிளாக் ஹோல் தான் மைக்ரோஃபோன். மிகவும் துல்லியமான சத்தத்தை கூட அது பதிவு செய்யும். அதே போன்று தேவையற்ற சத்தத்தை அதுவே ஃபில்டரும் செய்து கொள்ளும். இதனால் நமக்கு தேவையான சத்தங்கள் மட்டும் மிக துல்லியமாக பதிவு செய்ய முடியும். எரேசர். எரேசர்களில் எல்லாம் பெரும்பாலும் வெள்ளை, சிகப்பு மற்றும் நீல நிறம்தான் இருக்கும். பிற வண்ணங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் பென்சிலில் எழுதியவற்றை அழிக்கும் போது கருப்பாக படிந்து கறை ஏற்படும். இதில் பயன்படுத்தப்படும் வண்ணங்களுக்கு என்ன காரணம் என்று தெரியுமா? நீல நிறம் கடினமான பகுதிகளில் கூட அழிக்க பயன்படுத்தலாம். அதாவது சுவர், டேபிள் போன்ற இடங்களில். சிகப்பு நிறம் காகிதங்களில் அழிக்க பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளை நிறத்தை இரண்டிற்குமே பயன்படுத்தலாம். இயர்போன். காலையில் வீட்டிலிருந்து அலுவலகம் கிளம்பி செல்பவராக இருந்தாலும் சரி, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவராக இருந்தாலும் சரி, முதலில் தேடி பத்திரப்படுத்திக் கொள்ளும் பொருள் ஹெட்போன் அல்லது இயர்போனாகத்தான் இருக்கும்.
அந்த இயர்போன்களிலும் சிறிய ஹோல் இருப்பதை கவனித்திருக்கிறீர்களா? இயர்போனுக்கும் காதுக்கும் இடையிலான காற்றோட்டத்தை சமநிலையில் இது வைத்திருக்க உதவும். இதனால் தான் உங்களால் துல்லியமான சத்தத்தை கூட கேட்க முடிகிறது. விலை அதிகமான ஹெட்போன்களில் இந்த ஹோல் நிறைய இருக்கும். விமான பயணம். விமான பயணம் மேற்கொள்கிறவர்கள் எல்லாம் இதை கவனித்திருக்கலாம். விமானத்தின் ஜன்னலில் சிறிய ஹோல் ஒன்று இருக்கும். இது இரண்டு காரணங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. முதல் காரணம், காற்றோட்டத்தை சமன் செய்திடும். விமானம் மேலே பறக்கும்போது அதற்கு வெளியேயும் உள்ளேயும் வெவ்வேறு விதமான அழுத்தங்கள் இருக்கும். அதனை சமன் செய்ய இந்த ஹோல் பயன்படுகிறது. இரண்டாவது காரணம், பனிமூட்டத்தினால் கண்ணாடி முழுவதுமாக பனி படராமல் இருக்க இது உதவிடும். கார் ஏரோ. காரில் ஸ்பீட் லிமிட் பார்க்கும்போது இதையும் கவனிக்க வேண்டும். கார்களில் இருக்கக்கூடிய மிகவும் வசதியான பகுதி என்றே சொல்லலாம். இதை வைத்து எந்த சைட் கேஸ் கேப் ஆன் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அறியலாம். ஹேர்பின். ஹேர்பின்களில் ஒரு பகுதி ஸ்ட்ரெயிட்டாகவும் இன்னொரு பகுதி வளைந்து நெளிந்தும் இருக்கும். இன்னும் சில வகை ஹேர்பின் இரண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இப்படி வளைந்து நெளிந்திருப்பவை முடியை இறுக்கமாக பிடித்து கொள்ள உதவுகிறது. அதனால்தான் இதனை பூ வைக்க பயன்படுத்துகிறார்கள். பூட்டு. பூட்டில் சாவி போட்டு திறக்க ஒரு ஹோல், அதற்கு அருகிலேயே இன்னொரு ஹோலும் இருக்கும். வெளியில் பூட்டு போடும்போது மழைநீர் உள்ளே சென்று துருப்பிடித்து விடக்கூடாது என்பதற்காகவே இந்த இன்னொரு ஹோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீபோர்டு. கீபோர்டுகளில் F மற்றும் J ஆகிய பட்டன்களில் மட்டும் அந்த இரண்டு எழுத்தில் மட்டும் சிறிய மேடு போன்று இருக்கும். டைப்ரைட்டிங் முறையாக கற்றுக்கொண்டவர்கள், அதாவது 10 விரல்களை பயன்படுத்தி டைப் செய்கிறவர்களுக்கு அவைதான் ஹோம் கீ. இந்த மேடை கொண்டு குனிந்து கீபோர்டை பார்க்காமலே ஹோம் கீஸ் எது என்று கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.